நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றினை அடுத்து காதலி ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்தவர் தாயத்தில் அல்ல, தமிழ்நாட்டிலிருந்து கவிதாயினி சங்கர கோமதி கருப்பு சாமி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்கின்றேன். நித்தமும் காதலை சொல்லும் அலைகள், நித்தமும் காதலை சொல்லும் அலைகள், ஆனாலும் வெற்றிடமாய் கரைகள். காற்றறை தூது அனுப்பும் அலைகள், மணலை நனைத்து விட்டு செல்லும் அலைகள். ஈர மணலில் காயங்களாக காதலை நித்தமும் மொழிந்தாலும் கடற்கரை மணல் என்னவோ சுடுமணல்தான். அலையும் கரையும் ஓயாமல் சந்தித்து கொண்டு இருந்தாலும் புரியாத காதல் கதையை பேரிரைச்சலுடன் அலை சொல்லி கொண்டே இருக்கின்றது. மீண்டும் அடுத்த கவிதை ஊடாக சந்திப்போம். அன்பு கவிஞருக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெறும் நான் ஆர்ஜி ஆர் மோகன்.